வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நத்தார் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைவருக்கும் தமிழருவியின் இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களின் ஏற்றுமதி வருமானம் கடந்த நவம்பர் மாதத்தில் 13.8% அதிகரித்துள்ளது. இதன்படி 70 மில்லியன் அமெரிக்கா டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் முதல் 11 மாத கால பகுதியில் தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் 782 பில்லியன் அமெரிக்கா டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களின் ஏற்றுமதி நடவடிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறானொரு பின்னணியில் சந்தையில் தேங்காய்க்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதுடன் தேங்காய் விலையும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் ஜனவரி 10ஆம் தேதி வரை நீடிக்க தனியார் துறைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி நிதியத்தில் ஏதேனும் முறைகேடு நடந்துள்ளதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரையின் பேரில் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளரான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் பெயர் பட்டியலை நாடாளுமன்றத்தில் வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள வைத்தியர்கள் உள்ளிட்ட சேவையாளர்கள் பற்றாக்குறையை நிவர்த்திப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராயா தெரிவித்துள்ளார். குறித்த வைத்தியசாலையின் தற்போதைய பொறுப்பதிகாரியாக உள்ள வைத்தியரின் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறும் வைத்தியர்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராயா வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், போதிய வளங்கள் காணப்படுகின்ற போதிலும் வைத்தியசாலையில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாக சுட்டிக்காட்டினார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்திலிருந்து புரூக்ளின் நகரம் நோக்கி சென்று கொண்டிருந்த தொடருந்தில் நித்திரையில் இருந்த இளம் பெண்ணை தீ வைத்து எரித்துக் கொன்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடருந்தில் நித்திரையில் இருந்த இளம்பெண் அருகே சென்ற அந்த நபர் பெண்ணின் ஆடையில் தீயை வைத்ததில் உடல் முழுவதிலும் தீ பற்றியதால் இளம்பெண் அலறி துடித்தார். அந்த இளம்பெண் இறக்கும் வரை தீ வைத்து எரித்த நபர் அங்கு நின்று ரசித்துக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அவ்விடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் அந்த நபரை கைது செய்துள்ளனர். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் முன்விரோத தகராறில் இந்த கொலை நடத்தப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரித்து வருவதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாசாவின் விண்கலம் ஒன்று சூரியனுக்கு மிக அருகே சென்று வரலாறு படைக்க முயல்கிறது. த பார்க்கர் சோலார் ப்ரோ அதிக வெப்பநிலை மற்றும் தீவிர கதிர்வீச்சை தாக்கும் திறன் கொண்டது என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விண்கலம் தமது பயணத்தின் போது பல நாட்களுக்கு தொடர்பை இழக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் தகவல்கள் கிடைப்பதற்காக எதிர்வரும் 28ஆம் தேதி வரை காத்திருக்க வேண்டும் எனவும் நாசாவின் அறிவியல் துறை தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.